அதுக்கு தனி குரூப், அது தனி குரூப், இது தனி குரூப்.
அன்னைக்கு அப்படித்தான் ஏழாவது உனக்கு தேவையான இல்ல.
வாயிலே எடுத்து போடுங்க. அவரு போல நீங்க
அது உள்ள பயனால
ஓரளவு அந்த மார்க்கெட் எங்கேயும் சொல்லியிருக்காரு.
இது எல்லோரும் சேர்ந்து விவசாயம் பண்ணுற எல்லோரும் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நாங்கள் பண்ணுறோம். நல்லா வெள்ளாமை விளையணும், நல்லா இருக்கணும்னு பண்ணுறோம்.
இது ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா நரிப்பூர் கிராமம். இங்கே ஃபுல்லாக நாங்கள் ஃபுல்லாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் ராத்திரி நேரத்தில் நாங்கள் தங்கி இது பண்ணுறனால இந்த சாமிக்கு வருஷம் வருஷம் இந்த மாதிரி கிடா வெட்டி சேவல் கொடுத்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே நிறையா பனை ஓலை இருக்கிறனால பனை மரத்தை ஓலையை வச்சு சாப்பாடுக்கு செய்வோம். ராத்திரி நேரத்து இங்கே தங்கறனால சாமி காவலுக்கு இருக்கிறனால வருஷந்தோறும் இந்த மாதிரி கிடா வெட்டி இது பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஒரு ஒன்றரை
இதை அறுப்பா, இதை அறுத்தா தப்பா வரும்.
ஒரு
ஒரு மணிக்கு சாப்பாடு சாப்பிடு
கூட கொடுத்தா இருக்கானா?
வாங்கிதான் கொடுத்தது.
கட்டி பிடிக்கல.
சாறு தானே இது, சாறு தானேப்பா, குடிக்கலாம்ல.
ரசம் மாதிரி பட்டு நிறைய வாங்கி.
குடல உள்ள வச்சுடுறா. எடு, நாங்க வெட்டின போது எடு, எடுத்துட்டு எங்க எல்லையே வர்ற மாதிரி வாங்கி. அந்த அவன் தான் ஓனர், ஓனர் மட்டும் போட்டி வச்சு. தள்ளுறா, தள்ளுப்பா தள்ளுப்பா தள்ளுப்பா, தட்டுங்கண்ணே, இதுல தட்டிடுங்கண்ணே. போட்டு அந்த வாட்டில் ஓடுத்த ஊத்தி விடுங்க.
ஓடிக்கிட்டு அடியில படுங்க, ஓடிக்காம அங்க.
இங்கே
அதுலயே வைக்கல கோழி, இதுல வைக்கல.
வாங்க வாங்க.